ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இவங்களுக்கு ரொம்ப பசி அதிகமாக இருக்குது. பட் இவங்க வந்து வைக்க போட்டால் வந்து கீ மேலேயும் பார்க்குறாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க. வெயில் பாருங்கள், வந்து மண்டையை பொளக்குதுங்க. வந்து பங்குனி சித்திரையில் அடிக்கிற மாதிரி பல்ல காட்டிட்டு அடிக்குதுங்க இந்த வெயில். பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து வைக்கல சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் வந்து பில்லும் தீவனம் மட்டும்தான் இவங்க வந்து பார்க்குறாங்க. வந்து இப்போ பட் ஒரு வாரமாக எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சதால் பில்லுக்கு எங்கேயும் போக முடியல. எங்கள் காட்டிலையும் வந்து தீவனம் காலி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது பயங்கரமாக. அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து வெயில் அடிக்குது. இவங்களும் என் நிலைமையும் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்க. இவங்க இருக்காங்க பாருங்கள், இவங்க வந்து ஆளை பார்த்தா அம்மான்னு சொல்லி கத்துவாங்க இவங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு இது வந்து சோளம் நட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நேற்றெல்லாம் பார்த்தா கால் காலாக வந்து தண்ணி நின்றுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் ஈத்துக்குச்சு. அதாவது நடக்கும்போது சேராக இருக்குது பார்த்தீங்கன்னா, பட்டு சேராக இருக்குது நடக்கும்போது. வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சோளம் வந்து நாலு இலை மூணு இலை வந்திருக்கு. அதுக்குள்ளே என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து வேலி இந்த சைடு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால இந்த குருவிங்கெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா குருவிங்களும் இருக்குது, இந்த கீரிப்புலன்றா கீரிப்புலனையும் இருக்குது, இந்த அணில் இருக்குது. அணில் என்ன தெரியுமா பண்ணுதுங்க, வந்து வந்து சோளத்தை பிடுங்கி இங்கே பாருங்கள், சோளத்தை வந்து வந்து பிடுங்கி அந்த சோளத்தை சாப்பிட்டுட்டு அந்த செடியை கடிச்சு கடிச்சு கட் பண்ணிட்டு போயிடுதுங்க. ஆனால் நாங்கள் வந்து சோளம் நாங்கள் விளைச்சி விதைச்சி வெள்ளாமையை பதம் பார்க்குறதுக்குள்ளே ஆனால் இவங்கெல்லாம் கூடி எல்லாம் பதமாக பதமாத்து விட்ருவாங்களாட்டங்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இங்கே மாடு கட்டுற இடம், அந்த தேக்க மரத்துக்கு அடியில் மாடு கட்டுற இடம். இப்போ கிட்ட போயிட்டு நான் பார்த்தேன், அதாவது இந்த தேக்கங்குச்சிலாம் கழிக்கலாமான்னு சொல்லிட்டு மேலே அண்ணாந்து பார்த்தேன். இங்கே வந்து மேலே அண்ணாந்து பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள், இங்கே இந்த இடத்துல வந்து குருவி வந்து கூடு கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சரி அவங்க இந்த மழை அடவுக்காக எதமாக பதமாக கூடு கட்டியிருக்காங்க, இந்த நேரத்தில் அவங்க கூட நாம் கலைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எட்டையும் வந்துட்டேங்க.